அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி பேலியோ முறையில் பேலியோ டயட் இருக்கிறவங்களுக்கான ஒரு தோசை பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நார்மல் தோசை, மாவு தோசை சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும். நம்ம எந்த சாம்பார், சட்னி, துவரம் பருப்பெல்லாம் போடாத சாம்பார், தக்காளி சட்னி அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி கிராம்ஸ் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு க்யூப், ரெண்டு நீளமாக இருக்கும்ல அந்த க்யூப் அளவுக்கு, மூணு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய், கொஞ்சமாக உப்பு, ஒரு முட்டை எடுத்திருக்கேன். இதில் எந்த வேரியேஷன் மட்டும் நீங்கள் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா முட்டை இன்னொரு முட்டையும் போட்டுக்கலாம், இன்னும் கொஞ்சம் தேங்காவும் போட்டுக்கலாம். நான் வந்து இது ரெண்டு தோசைக்கு ஆகிற மாதிரி அளவில் எடுத்திருக்கேன். இது எதுக்குமே இப்போ கரெக்டான அளவு அப்படின்னு இல்லை, நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம். இதை இது வந்து எனக்கு கரெக்டாக இருந்துச்சு, அதனால் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு முட்டை சேர்த்திருக்கேன். பன்னீர் கூட ஒரு அந்த க்யூப் இருக்கும்ல, ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும்ல, அதில் பாதி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதை இது மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, அதுவே இந்த மாதிரி வந்துடும். முட்டை சேர்த்துருக்கிறதுனால இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கும். நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு, கொஞ்சம் கெட்டியாக இருக்குது தோசைக்கு, அதனால் அந்த மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து அதை இதோடு சேர்த்தி இது மாதிரி கலந்துருக்கேன். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு தோசைக்கு. தோசை கல் காய வச்சுருக்கேன். நம்ம நார்மலாக சுடுற மாதிரி தான் எண்ணெய் தேய்ச்சிட்டு இது மாதிரி ஒரு கரண்டி ஃபுல்லாக எடுத்து ஊற்றிட்டு லைட்டாக அப்படியே தேய்ச்சி விட்டால் போதும். ரொம்ப நம்ம தோசை சுற்றுற மாதிரி சுற்ற வேண்டாம். இதுவே கொஞ்சம் பரத்தி அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிடும் கொஞ்சமாக. மீடியமில் இல்லைன்னா சிம்மில் கூட வச்சுக்கலாம். நெய், பட்டர், கோகோனட் ஆயில் எது மட்டும் போட்டுக்கலாம். நான் வந்து நெய் போட்டிருக்கேன். இது கலரும் சரி, டேஸ்ட்டும் சரி, அந்த டெக்ஸ்சரும் சரி, எல்லாமே நம்ம நார்மல் தோசை மாதிரியே தான் இருந்துச்சு. இது non veg gravy, egg gravy, இல்லைன்னா நம்ம பேலியோவில் செய்கிற ஏதாவது ஒரு சட்னி, சாம்பார், அது மாதிரி நம்ம எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக திருப்பி போடவும் வந்துருச்சு. நல்ல ஒரு கீ ரோஸ்ட் என்ன கலரில் இருக்கோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். இது நம்ம எவ்வளோ தான் அடுப்பில் வச்சு எடுத்தாலும் மொறு மொறுன்னு வராது. அது ஒன்று தான். நல்லா கீ ரோஸ்ட்டுனா மொறு மொறுன்னு இருக்கும் இல்லையா, அது மட்டும் வராது. பட் அந்த டேஸ்டெல்லாம் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் தோசை, சாப்பிட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் உப்பு மட்டும் தான் போட்டிருக்கோம். இதுலேயே வேரியேஷன்ஸ் உங்களுக்கு வந்து ஆனியன் போட்டால் ஆனியன் தோசை, ஃப்ளாக்ஸீட் பொடி போட்டால் பொடி தோசை, வெறும் சீரகம் மிளகு கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி நமக்கு என்ன இஷ்டமோ பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங் Salem Suja's Kitchen.